ஏறக்குறைய இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இங்கிலாந்தின் மேற்கே கிரேட் பிரிட்டன் தீவில் உள்ள வேல்ஸ் தேசத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஆவிக்குரிய எழுப்புதலின் விளைவாக அந்த தேசங்களிலிருந்து பல மிஷனரிகள் வட இந்தியாவுக்கு நற்செய்தி அறிவிக்க வந்தார்கள். அந்நாட்களில் அசாம் என்று அழைக்கப்படும் பகுதியான வடகிழக்கு இந்தியாவின் மலைகளில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்களைக் கொண்ட கரோ பழங்குடியினர் வாழ்ந்து வந்தனர். இந்த பழங்குடியினர் தங்கள் பழங்குடியினரின் மகத்துவத்தின் அடையாளமாக மனித தலையை வேட்டையாடுபவர்கள் என்று அழைக்கப்படும் அளவிற்கு காட்டுமிராண்டிகளாக வாழ்ந்து வந்தனர். அந்த பழங்குடி மக்கள் மத்தியில் உண்டான மாற்றத்தை பற்றியதான உண்மை சரித்திரத்தை தழுவிய நாடகம் இதோ உங்கள் முன்னால்.
நீ எங்களுடைய சட்ட திட்டங்களுக்கு விரோதமாய் நடந்ததால் உன்னை தலையை வெட்டி துண்டிக்கு தருங்கள், உன்னை அப்புறப்படுத்துங்கள்.
தலைவரே, நம்ம சட்டத்திட்டத்துக்கு விரோதமா நடந்தவங்கள இது வரைக்கும் இருபத்தெட்டு தலை எடுத்திருக்கணும் தலைவரே. இந்தாங்க தலைவரே.
சபாஷ், சரியாக செய்தாய். இன்னும் இரண்டு தலைகள் வேண்டும்.
இன்னும் ரெண்டு தலையா?
முப்பது தலைகளை நீர் எடுத்தீனாலால் என் பெண்ணை உனக்கு திருமணம் செய்து கொடுக்கிறேன்.
ஆ.
தலைவரே, நம்ம ஊர்ல கொள்ளை நோய் பரவிட்டு இருக்கு தலைவரே. நம்ம இன மக்கள்லாம் ரொம்ப அழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க தலைவரே. ஏதாவது செய்யுங்க தலைவரே, ஏதாவது ஒரு முடிவெடுங்க தலைவரே.
பூசாரி, என்ன செய்வது இதற்கு?
இதுக்கு நம் கடவுளுக்கு ஒரு நரபலி கொடுக்க வேண்டும். ரொம்ப நாளாச்சு. இதுக்கு சரியான ஒரு நரபலி கொடுத்தா ஊர்ல இருக்கிற எல்லா கொள்ள நோயும் நம்மளை விட்டு நீங்கி போகும்.
அப்படியா? போன மாதம் அந்த ஷாங்சுங் செத்துட்டான் இல்லையா? அவனோட மனைவி கை குழந்தையை ஒன்று இருக்கிறது. அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வாருங்கள். நாளை இரவு பன்னிரெண்டு மணிக்கு நரபலி செலுத்த ஆயத்தப்படுத்துங்கள்.
அம்மா, தலைவர் கட்டளை, குழந்தைய கொடுங்கம்மா.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், என் பிள்ளைய என்கிட்ட பிரிச்சிடாதீங்க. ஐயோ என் பிள்ளைய என்கிட்ட பிரிச்சிடாதீங்க. ஐயோ பத்து மாசம் சுமந்து பெத்த புள்ள என்னை விட்டு என்கிட்ட பிரிச்சுடாதீங்க.
இங்க என்ன நடக்குதோ? ஏன் இந்த அம்மா இப்படி அழுவுதோ?
யார் நீ? எப்படி உள்ள வந்த நீ? உன்னை யார் உள்ள விட்டது? ஆ? இது எங்கள் இனத்தோட பெருமை, புரியுதுலா? இதெல்லாம் தலையிடக்கூடாது. நீ மரியாதை வெளியே போயிடு. நீ இல்லை உன் செத்து போடுவ நீ. கிளம்பு கிளம்பு போ.
எனக்கு வீட்டுக்காரர் இல்லை, எனக்கு இருக்கிறது இந்த ஒரே ஒரு புள்ள தானே. என்ன தயவு செய்து விட்டுடுங்க, என் புள்ளைய விட்டுடுங்க, விட்டுடுங்க. ஐயோ ஐயோ என் புள்ளைய என்கிட்ட பிரிச்சுட்டாங்களே, என் புள்ளைய நரபலி கொடுக்க போறாங்களே.
கண்ணே திறக்க மாட்டுது புள்ள. நம்ம கடவுளுக்கு எவ்வளோ பலியும் செலுத்திட்டோம். இதுக்கு மேலே நம்ம என்னங்க செய்யறது?
ஆமாம் தாயி, நீ சொல்கிறது சரிதான். எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல.
பிரதர், உங்கள் வீட்டில் உங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். உங்க பிள்ளைக்கு நான் ஜெபம் பண்ணட்டுமா?
ஜெபம்
ஜெபம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டுமா?
ஐயோ ஐயா வானா வேணாம்.
ஏன்
என் ஜனங்களுக்கு தெரிந்தாக்கா வம்பாயிடும். நீங்கள் போயிடுங்க, நீங்கள் போயிடுங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணு
என் தலை துண்டிக்கப்பட்டுரும், நீங்கள் போயிடுங்க.
இல்ல, பயப்படாதீங்க, உங்க புள்ள பரிபூர்ண சுகம் கிடைச்சிரும்.
வேண்டாம் ஐயா, வேண்டாம் வேண்டாம். என் இனத்தாருக்கு தெரிஞ்சா வம்பாயிடும், நீங்கள் போயிடுங்க.
ஏங்க என்ன ஆச்சு?
தாயி, அவர் வந்து ஜெபம் பண்ண போறாராம். ஏதோ ஒரு சாமியை சொல்லி சொல்றார். நம்ம இனத்துக்கு தெரிஞ்சாக்கா வம்பாயிடும்.
ஏங்க ஏங்க நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. நம்ம எவ்வளோ நம்ம பிள்ளைக்கு வந்து வைத்தியம் பார்த்தோம், ஒன்றும் சரியாகல. நம்ம ஊர் ஜனங்க எல்லாம் சேர்ந்து பலியும் கொடுத்தாங்க. எவ்வளோ பிள்ளைங்க நோயில் தான் இருக்குங்க, இன்னும் எதுவும் சரியாகல. இந்த ஐயா என்ன சொல்கிறாருன்னு நம்ம கொஞ்சம் கேட்டு தான் பார்ப்போமே.
வாங்க சாமி.
வாங்க ஐயா. ஐயா, என் புள்ள கண்ணு கூட திறக்க மாட்டுது ஐயா.
நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம். உங்க புள்ளை கண்டிப்பா சுகம் பெற்றுடும். நீங்க இயேசுவை நம்பணும்.
இயேசுனா யார் ஐயா?
அவர்தான் நம்மளுடைய ஆண்டவர், கடவுள். இப்ப நீங்க உங்க கடவுள்னு சொல்றீங்க இல்லையா, அதே போல இந்த உலகத்துக்கு ஒரே ஒரு கடவுள் தான், அது இயேசு சாமி மட்டும்தான்.
ஆமாங்க ஐயா.
நீங்க உண்மையா தேடினீங்கன்னா உங்க பிள்ளைக்கு பரிபூர்ண சுகம் கிடைச்சிரும்.
என் புள்ள நிஜமா சரியாயிடுமா சாமி?
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்க பிள்ளைக்காக நான் ஜெபம் பண்ணட்டுமா?
சரிங்க சாமி.
நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்தில் இந்த பிள்ளைக்காய் உம்முடைய கரத்தில் வருகிறோம். நாங்கள் ஜெபிக்கிறோம். நீ விசுவாசித்தாயானால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்ற வார்த்தையின்படி இந்த மகனுடைய சரீரத்தில் புதிய பலன் உண்டாகி உம்முடைய நல்ல நாமத்தை நீ மகிமைப்படுத்தும்படியாய் இதன் மூலம் இவர்கள் சாட்சியாய் இந்த பகுதியில் இருக்க தேவன் கிருபை பாராட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
அம்மா, நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம். இயேசு சாமி நிச்சயமா உங்க பிள்ளைக்கு சுகம் கொடுப்பார்.
சாமி, என் புள்ள சுகமாயிட்டானாக்கா நான் இயேசு சாமி நிச்சயமாக நம்புவேன் நான்.
கர்த்தர் செய்வார், இயேசு சாமி செய்வார். நீங்க நம்புங்க. ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி என்ன நீங்க பாப்பீங்க.
நன்றி சாமி.
சில நாட்களுக்குப் பிறகு.
ஆமாம் சாமி, என் புள்ள சுகமாயிடுச்சு சாமி. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாமி.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். தம்பி, நீ நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன்.
நல்லா மூச்சு விட முடியுதா?
மூச்சு விட முடியுது.
Very good. கர்த்தர் சுகம் கொடுத்துட்டார்.
ஐயா, அன்னைக்கு நீங்கள் வந்து என் பிள்ளைக்கு வேண்டுனீங்க இல்லையா உங்கள் கடவுள்கிட்ட, அன்னைக்கு ராத்திரியே என் பிள்ளைக்கு சரியாயிடுச்சுங்க ஐயா.
ஐயா, அந்த இயேசு சாமி யார் ஐயா? அவரை பற்றி நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், கொஞ்சம் சொல்லுவீங்களா?
இயேசு சாமியை பத்தி உங்களுக்கு நான் சொல்றேன், கேட்டு.
இந்த இயேசு சாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்பதாக பூமியிலே குழந்தையா வந்து வளர்ந்து மனுஷன் செஞ்ச தவறுக்காக அவரு சிலுவையிலே ரத்தம் சிந்தி உயிர் விட்டாரு. மூன்றாம் நாள் மீண்டும் உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கு போயிருக்கிறார். மீண்டும் அந்த இயேசு சாமி வந்து நம்மளை கூட்டிக்கிட்டு போவார். நீங்க செலுத்துற அந்த பலியெல்லாம் கடவுளுக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
அவருடைய ரத்தத்தினால தான் இன்னைக்கு நாம எல்லாம் பாவத்திலிருந்து விடுதலை பெற்று அவருடைய பிள்ளையா மாறி இருக்கிறோம். நீங்க அந்த இயேசு சாமியை நம்பினீங்கன்னா
நீங்களும் அவருடைய பிள்ளைங்களா மாறுவீங்க. நீங்க நம்புறீங்களா?
நம்புகிறோம் சாமி.
இயேசுவை நீங்க மனதார ஏத்துக்கிறீங்களா?
ஏற்றுக்கிறேன் சாமி.
நீங்க பெற்ற இந்த அற்புதத்தை இயேசு சாமி உங்க பிள்ளைக்கு செஞ்சதை நீங்க எல்லார்கிட்டையும் போய் சொல்லுங்க. சொல்லுவீங்களா?
சாமி, நான் என் இட மக்களை எல்லாத்தையும் நான் போய் சொல்லுவேன் சாமி, என் பிள்ளைக்கு செய்த அற்புதத்தை.
ஏசு என் பிள்ளைக்கு செஞ்ச அற்புதத்தை எல்லார்ட்டையும் சொல்லுவோம் சாமி. கண்டிப்பாக
சரி, அப்ப உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணட்டுமா?
கண்டிப்பாக பண்ணுங்க சாமி.
ஆமென்.
தாயே, நம்ம பிள்ளைக்கு இயேசு சாமி அற்புதம் செஞ்சிருக்கிறார். அந்த ஐயா சொன்ன மாரி நம்ம இனத்தாட்ட போய் நம்ம எல்லாவர்கிட்டையும் இயேசு சாமியை பற்றி போய் சொல்லுவோம். நீ அந்த பக்கம் போய் சொல்லு, நான் இந்த பக்கம் போய் சொல்கிறேன். சரியா?
சரிங்க.
ஓஹோ, இவ்வளோ நாளா இதான் நடக்குதா? தலைவரே தலைவரே, நாக்சனும் அவங்க பொஞ்சாதியும் நம்ம கடவுளை விட்டுட்டு ஏசு ஏசுன்னு ஏதோ வேற கடவுளை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. அது என்னன்னு கொஞ்சம் கூட்டு கொஞ்சம் விசாரிங்க.
வேறு தெய்வமா? அவனையும் அவன் குடும்பத்தாரையும் இழுத்து வாருங்கள். கூட்டுங்கள் கூட்டத்தை. இனி ஒருவனுக்கும் இப்படிப்பட்ட யோசனை வரக்கூடாது. அந்த குடும்பத்தை மண்டியிட வையுங்கள். அக்சன், நம்ம தெய்வத்தை விட்டுட்டு வேற ஏதோ இயேசு என்ற தெய்வத்தை கும்பிட்டு கொண்டிருக்க நீ. இன்னையோடு அந்த தெய்வத்தை மறந்துடு. இல்லைன்னா நீயும் உன் குடும்பமும் கொலை செய்யப்படுவீர்கள்.
இல்லை தலைவரே, இயேசு இல்லை நான் சொல்ல மாட்டேன். நான் இயேசுவின் பின்னே நான் போவேன். இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான்.
என்னது? இரண்டு பிள்ளைகளையும் அம்பிருந்து கொள்ளுங்கள்.
எஸ்வே என் பிள்ளைங்க. ஐயோ பிள்ளைங்க.
நாக்சன், பார்த்தாயா? இரண்டு பிள்ளைகளும் கொல்லப்பட்டு விட்டார்கள். இப்பொழுதாவது இயேசு தெய்வம் இல்லை என்று சொல். இல்லையேல் உன் மனைவியும் கொல்லப்படுவாள்.
தலைவரே, என் கூட யார் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, அந்த இயேசுவை நான் விட மாட்டேன். அவரை தான் நான் பின்தொடருவேன்.
இவன் சரிப்பட்டு வர மாட்டான். அவன் மனைவியும் கொல்லுங்கள்.
இயேசுவே.
நாக்சன், இது உனக்கு இறுதி வாய்ப்பு. இப்பொழுதாவது இயேசு தெய்வம் இல்லை என்று சொல்லி தப்பித்துக்கொள். இல்லையேல் நீயும் அம்பெறிந்து கொல்லப்படுவாய்.
சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே, பின்னோக்கேன் பின்னோக்கேன் நான். இயேசுவே.
ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த அந்த இயேசுவுக்காக ஏன் இந்த மனுஷன், அவனது மனைவி, பிள்ளைகள் தங்கள் உயிரை வந்து இழக்க வேண்டும்? அந்த குடும்பத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி உண்டுன்னு நினைக்கிறேன். எனக்கும் அந்த சக்தி வேணும் இல்லை? இயேசுவே, அந்த நாக்சன் வணங்கின தெய்வத்தை, அந்த இயேசுவை நானும் வணங்குகிறேன், நானும் ஏற்றுக்கொள்கிறேன். இனிமேல் நானும் அந்த இயேசுவுக்கு சொந்தமானவன்.
நானும் இயேசு கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்று தன்னிச்சையான வாக்குமூலத்தை தலைவர் அறிவிக்க ஒட்டுமொத்த கிராமமும் கிறிஸ்துவை தங்கள் கர்த்தராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டது. பின்னாட்களில் நோக்செங்கின் கடைசி வார்த்தைகள் காரோ கிறிஸ்தவர்களின் விருப்பமான பாடலாக மாறியது. பின்னர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுவதும் பாடப்பட்டு வருகிறது. சமீபத்திய இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தொன்னூற்று ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான காரோக்கள் தங்களை கிறிஸ்தவர்களாக அடையாளப்படுத்தியுள்ளனர். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.